நண்பர்கள் அனைவரையும் jagathese ஆடியோ புக் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். குற்றப்பரம்பரை பாகம் அறுபது. புதிதாய் வந்திறங்கிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் லாவி பிடிக்கும் காட்டு தீ நாக்கு போல சுடர்விட்டான். பொறுப்பேற்றதும் பொசுக்கென இருக்கையில் அமர்ந்து விடவில்லை. போலீஸ்கள் தந்த மரியாதையை பொருட்படுத்தவும் இல்லை. அணிவகுத்த உடுப்புகளின் தகுதியை ஒரே வீச்சில் கண் சுழற்றி அளந்தான். கிழட்டு போலீசின் நெஞ்சுக்குள் ஏதோ பிராண்டியது. புது துரையின் தலை சிலுப்பலும் தரையில் தீப்பற்றும் நடையும் எதையோ யாரையோ ஞாபகப்படுத்தியது. மனதில் பட்டதை திரும்பவும் நினைத்து பார்க்க கூட அச்சமாய் இருந்தது. தடுமாறும் புத்தியை இறுக்கி பிடித்தார். சார்ஜன்ட் கீட்ஸ் பின்தொடர கிழட்டு போலீஸை கையருகில் நடக்க விட்டபடி கச்சேரியை வலம் வந்து புது இன்ஸ்பெக்டர் கேட்கிற கேள்விகள் எல்லாம் கத்தி போல வந்து விழுந்தன. எல்லாமே போலீஸ்கள் எரிந்து சாம்பலானது பற்றிய விசாரணையாகவே இருந்தது. கொம்பூதியை பற்றி ஒரு வார்த்தை கேட்கவில்லை. கிழட்டு போலீசின் வாயுக்குள் கொம்பூதி செய்திகள் முட்டி போயிருந்தன. கேள்விகளுக்கு மட்டும் விவரம் சொல்லிக்கொண்டே வந்தார். என்னதான் இறுக்கி பிடித்தாலும் நினைப்பெல்லாம் சுற்றி சுற்றி அந்த இடத்துக்கே வந்து நின்றன. புது எசமானை முன்னே நடக்க விட்டு பார்த்தார். பக்கவாட்டில் கண் கொத்தினார். தேக வாட்டத்தை கொம்பூதியோடு ஒப்பிட்டார். எல்லாம் அச்சு அசப்பில் அப்படியே இருந்தது. சுரணை வர தன்னையே கிள்ளி பார்த்து கொண்டார். தடித்த தோளில் சொரணை இருந்தது. போலீஸ் பயிற்சியை முடித்ததும் திறந்து விடப்பட்ட மதகு தண்ணீராய் பாய்ந்து வந்திருக்கும் இந்த அதிகாரியின் அங்க அடையாளம் ஏனோ பயமுறுத்துகிறது. இவனுடைய பூர்வீகம் எது? எந்த விவரமும் பிடிபடாமல் நடந்து திரிந்தார். போலீஸ்கள் கருகி செத்த இடத்துக்கு போகலாமா என்று இன்ஸ்பெக்டர் கேட்டதும் போகலாம் எசமான். கிழட்டு போலீஸ் முன்னே நடந்தார். ஊருக்கு மேற்கே இருபுறமும் அடர்ந்த மரங்கள் நிறைந்த சாலை இன்னும் எண்ணெய் பிசுக்கோடு நீண்டு கிடந்தது. கருகல் வாடையின் மிச்சம் நாசியில் ஏறியது. லாரிகள் அள்ளி போனது போக சின்ன சின்ன பிணத்தடயங்கள் கிடந்தன. பகதூர் துரை குடியிருந்த பெரிய வீட்டு மராமத்து வேலைகள் துவங்கி நடந்து கொண்டிருந்தன. இந்த வீட்டுக்குள்ளேதான் பகதூர் துரை குத்துப்பட்டு செத்தார் எசமான். உடம்பு முழுக்க பதினெட்டு குத்து. இந்த வீடுதான் எசமான் நீங்க தங்குறதுக்கும் ஏற்பாடாகுது. கிழட்டு போலீசின் பேச்சுகள் எல்லாம் தலையசைப்பும் தோள் குலுக்கலுமாய் நடந்தான் இன்ஸ்பெக்டர். நுழைய இடைவெளி தராமல் வாயளந்து பேசுபவனிடம் என்ன வார்த்தையை போட்டு அவனுடைய பூர்வாங்கத்தை பிடுங்குவது என புரியாமல் தவித்துக் கொண்டிருந்த கிழட்டு போலீசின் நாக்கு பசையில் சற்றென்று ஒரு நூல் சிக்கியது. எசமான் மட்டும்தான் இங்கே தங்க போறீகளா? இன்ஸ்பெக்டர் பதில் பேசாமல் நடந்தான். எசமானுக்கு இன்னும் கல்யாணம் ஆன மாதிரி தெரியலே. பெத்தவங்க எங்கே இருக்காங்க எசமான்? பாம்பு படமாய் முகம் திருப்பிய இன்ஸ்பெக்டர், எல்லா போலீஸ்களும் தீயில் கருகி செத்து போனார்கள். நீ ஒரு ஆள் மட்டும் எப்படி தப்பினாய்? அப்படி ஒரு சம்பவம் நடக்கப் போவது உனக்கு முன்கூட்டியே தெரியுமோ? தேள் கொடுக்கு தீண்டியது போல் கிழட்டு போலீஸ் முழித்தார். சத்தியமா தெரியாது எசமான், நான் ஒரு கிழட்டு பயல். கெதியா ஓடுன இளவட்ட போலீஸ்களோடு சேர்ந்து ஓட முடியாமல் நின்னுட்டேன். முன்னே போன அத்தனை பேரும் மாட்டிக்கிட்டாங்க எசமான். அதோடு வாயை பொத்திய கிழட்டு போலீஸ் கச்சேரிக்கு திரும்பும் வரை வாய் திறக்கவே இல்லை. சின்ன பயலா இருந்தாலும் வில்லங்கமான பயலா இருப்பான் போல இருக்கே. ரெண்டு அடி பின்னாலே நடந்து வந்தார். வெயிலுக்கு உருகும் வெண்ணெய் போல் ஊருக்குள் ஒரு செய்தி படர்ந்தது. புதுசா வந்திருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டரு கொம்பூதி வேயண்ணா மாதிரியே இருக்கானாம். வேயண்ணா மகன் வில்லாயுதத்தை இந்த பக்கம் வாங்கி இன்ஸ்பெக்டரை அந்த பக்கம் கொடுக்கலாமாம். உருவத்தில் அப்படி ஒரு ஒற்றுமையாம். இதென்னடா கால கொடுமை. மரியாதை நிமித்தம் பார்க்க வருகிற சாக்கில் மாலையும் கையுமாய் முக்கியஸ்தர்கள் நுழைந்தார்கள். ஆமாம், உண்மைதான். மூக்கு மொழி புருவக்கட்டு உருவக்கட்டு எல்லாம் அச்சு அசலா வேயண்ணாதான். புலவர் பழங்காலத்து பேரேடுகளை எல்லாம் மனசுக்குள் புரட்டி புரட்டி பார்த்தார். ஒரு குறிப்பும் தென்படலே. ஏகாம்பரம் காது விடைக்க எச்சிலை விழுங்கினார். முதல் கரை தங்கசாமி கொண்டு வந்திருந்த மாலையை இன்ஸ்பெக்டரின் கழுத்தில் போட்டார். எருதுகட்டுக்கு அழைத்து வர கொட்டு மேளத்தோடு கொம்பூதிக்கு போய் வேயண்ணாவுக்கு மாலை போட்ட போது அவர் அதை கழுத்தில் வாங்கிய அதே கம்பீரம் இன்ஸ்பெக்டரின் தலை நிமிர்த்தலில் தெரிந்தது. நோட்டம் பார்க்க வந்த எல்லோருக்கும் குலையை அறுத்தது. அப்படியெல்லாம் இருக்காது, ஒரு பேச்சுக்கு வெச்சுக்கிருவோம். அப்படியே இருந்து போனால் அதெப்படி இருக்கும்? கேள்வியையும் விடையையும் தமக்குள்ளே போட்டுக்கொண்டார்கள். இங்கிருந்து கொம்பூதி எவ்வளவு தூரம்? இன்ஸ்பெக்டர் விழுந்தார். குரல் கூட அப்படியே வேயண்ணாவின் குரல். உட்கார்ந்திருந்த முக்கியஸ்தர்கள் திடுக்கென எழுந்தார்கள். கேட்டேனே, கொம்பூதி எந்த திசையிலே இருக்குது? கொம்பூதி திசையில் எல்லா கைகளும் நீண்டன. வேயண்ணா மகன் வில்லாயுதத்துக்கு உடுப்பு மாட்டி விட்ட மாதிரிதான் இருந்தது. எல்லோரும் ஒதுங்கி வழிவிட்டார்கள். என்னோடு யாரும் வரவேண்டாம். இன்ஸ்பெக்டர் படி இறங்கினான். கட்டி கிடந்த கருப்பு குதிரையை அவிழ்க்கச் சொல்லி தாவி ஏறி கச்சேரியை விட்டு வெளியேறினான். நல்ல கஞ்சி குடிச்சு நாலு நாளாச்சு. குடிச்ச கஞ்சும் கூட்டோடு சேரலே. தவசம் தானியம் கையிருப்பு குறைஞ்சு போச்சு. பச்சை முத்தை கொம்பூதி பக்கமே காணோம். மந்தையில் கிடந்த ஊர் பொது உரல் இடிபட்டு கொண்டிருந்தது. குமரிகளின் உலக்கை குத்து நங்கு நங்கு என விழுந்தது. பெரிய பொம்பளைகள் குத்தப்பட்ட தவசத்தை முறத்தில் அள்ளி புடைத்து அரிசி ஆக்கி கொண்டிருந்தார்கள். இறங்கு வெயில் உரைக்கவில்லை. கால் நீட்டி அமர்ந்து புடைத்து கொண்டிருந்த அங்கம்மா கொம்பூதிக்கு ஏற்பட்ட கொடுமைகளை எல்லாம் நெஞ்சுக்குள் வைத்து நினைத்து கொண்டிருந்தாள். வாழ்ந்தோம்னு இல்லே, செத்தோம்னு இல்லே. கள்ளு குடித்த இளவட்டங்கள் வீடுகளுக்குள் குப்புற விழுந்து உறங்கினார்கள். எழுந்ததும் கஞ்சி வேணும். பூலாணி கிழவிக்கு எப்பவும் இல்லாமல் இன்றைக்கு வாய் பிளந்த தூக்கம். இன்னாருக்கு இன்னாரென கல்யாணம் குறிப்பிட்ட குமரிகளுக்கு காரண காரியம் அல்லாமல் சிரிப்பு கிளம்பியது. சிட்டு சிரிக்கிற சத்தம் பெரும் சத்தமாக கேக்குது. கட்ட போறவன் நினைப்பிலே உலக்கை குத்து பலமா விழுந்தது. அடுப்பு கூட்டி கொண்டிருந்த அன்னமயிலுக்கு கண்ணெல்லாம் தண்ணி புகை மண்டுது. பெரும்பச்சேரி வரை போய் திரும்புவதாக சொல்லி போன வையத்துறை இன்னும் திரும்பலே. நிறை பெருக்கு ஊரணியில் வேயண்ணா முங்கி குளித்தார். ஊரணி தண்ணீரில் குதியாட்டம் போட வந்த சிறுவர்கள் வேயண்ணா குளித்துக் கொண்டிருப்பதை கண்டதும் ஆலமரத்தடியில் பதுங்கி காத்திருந்தார்கள். மந்தையடியில் படுத்திருந்த நாய்கள் சோம்பல் முறித்தன. உச்சி மரத்தில் கட்டி தொங்கிய ஊதுகொம்பு காற்றாடி கிடந்தது. போலீஸ் சிதறி உடைந்து விட்டு போன சோறு குழம்பு சட்டி பானை மூட்டுச் சில்லுகள் தெருவெங்கும் மிதிபட்டு கிடந்தன. பீடத்து இருளப்பசாமியின் கையிடுக்கு வழியே மேற்கத்திய சூரியன் வெள்ளி கம்பியாய் நீண்டிருந்தது. புரட்டாசி மாதத்து கிழக்கு வெளி காலத்துக்கு பொருந்தாமல் வானத்துக்கும் பூமிக்கும் சூறாவளியாய் சுழித்து கொம்பூதிக்குள் நுழைந்தது. மந்தை வேப்ப மரத்தை வேரோடு ஆட்டியது. உச்சியில் கட்டி தொங்கிய கொம்புக்குள் புகுந்து ஊதியது. இடிபட்டு கொண்டிருந்த ஊர் பொது உரல் ஆட்டம் கண்டது. புதைந்து குவிந்திருந்த தானிய உமி பறந்து அத்தனை கண்களிலும் அப்பியது. கொம்பு பெரும் சத்தம் கிளப்பியது. உமி விழுந்து உறுத்திய கண்களுக்குள் மந்தை இருட்டி கிடந்தது. அக்கம் பக்கம் பார்க்க முடியாமல் கசங்கி நீர்த்தன. ஊரணி தண்ணீரில் குதித்து கலங்கடிக்க காத்திருந்த சிறுவர்கள் போலீஸ் வருவது, எல்லோரும் ஓடுங்க திபு திபுவென ஊரணிக்குள் பாய்ந்தார்கள். தண்ணிக்குள் மூழ்கியிருந்த வேயண்ணாவுக்கு சத்தம் கேட்கலே. மந்தை சனத்துக்கு காது கேட்டுது, கண்ணு தெரியலே. உத்தேசமான திசைகளில் ஓட கிளம்பினார்கள். கிழக்கு பாதையில் கருப்பு குதிரை சூறாவளியோடு சேர்ந்து வந்தது. குமரிகள் சிதறி ஓடி முட்டிய குடிசைகளில் பதுங்கினார்கள். தானியம் புடைத்துக் கொண்டிருந்த பெரிய பொம்பளைகளில் வெள்ளையம்மாவும் குருவம்மாவும் விருட்டென எழுந்து கால்களுக்கு தோதான திசைகளில் ஓடினார்கள். மந்தை வெறிச்சோடி கிடக்க கையூன்றி எழுந்தும் தடுமாறி விழுந்தவள் அங்கம்மாதான். கொம்பு சத்தம் நிற்கவில்லை. கருப்பு குதிரை மந்தையில் இறங்கியது. மறுபடியும் எழுந்து முழிக்க முடியாத கண்களோடு ரெண்டு எட்டு எடுத்து வைத்தவள் ஊர் பொது உரல் தடுக்கி விழுந்தாள். விழுந்தவளின் உடம்போரம் குதிரை குளம்படி சத்தம் ஆறி நின்றது. குதிரைக்காரனிடம் பிடிபட போகிற பதற்றத்தில் குலை நடுங்கி கத்தவும் வாய் வரவில்லை. குடிசைக்குள் பதுங்கிய பெண்கள் கள்ளு போதையில் குப்புற விழுந்து உறங்கிக் கொண்டிருந்த இளவட்டங்களை எழுப்பிவிட்டார்கள். ஆயுதங்கள் முழித்தன. குளியலாடி முடித்த வேயண்ணா ஈர உடம்போடு கரையேறினார். முன்னே விரிந்து கிடந்த மந்தையில் கருப்பு குதிரை நின்றது. கல் உரலை வளைத்து ஒன்றி கிடந்தாள் அங்கம்மா. கல் உரலை வளைத்து ஒன்றி கிடந்தாள் அங்கம்மா. குதிரையில் இருந்து குதிக்கும் காலடி சத்தம் கேட்டது. திறக்க முடியாத கண்களுக்குள் இருளப்பசாமி வந்தார். குறுக்கு கைகளால் நெஞ்சை மறைத்தவாறு, இருளப்பா என் மானத்தை காப்பாத்து ஐயா வேண்டினாள். கழுத்தோடு வளைத்து தலைமுடியை கோதி தூக்கிய குதிரைக்காரன், ஆத்தா உன் மகன் சேது வந்திருக்கிறேன் ஆத்தா அங்கம்மாவை குலுக்கினான். இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் எங்க சேனலுக்கு தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.